இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. சரிங்களா, ஏஐ calculations நம்ம கெஸ் சேனல் நேம். இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஒம்பது, அறநூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா, அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் ஏழ்நூற்றி பத்து. சரிங்களா, ரெண்டு ரெண்டு ஒன்பது அந்த மாதிரி வந்திருந்ததுங்க. அதுக்கு நம்ம ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் டி நம்பர் பாஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா, அது எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் உங்களால் ஏதாவது பிஸி ஒர்க்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியலனா கூட, யூஸ் பண்ண முடியலனா கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக ஒரு பத்து நிமிஷமோ பன்னெண்டு நிமிஷமோ வீடியோ போட்டோம்னா கேளுங்க. தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எந்த மாதிரி நம்பர் சொல்கிறோம், எப்படி என்னன்னு சொல்கிறது உங்களுக்கு புரியும். தெளிவாக புரிஞ்சால் மட்டும்தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அந்த guessing நீங்கள் மேட்ச் பண்ணணும். நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த வீடியோவை தெளிவாக பார்க்கணும். ரெண்டாவது, நம்ம எம்சி guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. Mostly eighty to ninety percent சேமாக தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட்டும் அதுவும் சேமாக தான் இருக்கும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் அதோட மேட்ச் பண்ணுங்கள். அதில் வந்து ஒரு அஞ்சு பேர் எடுத்து வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதே பேரில் கொடுத்தோம்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா, கண்டிப்பாக டெய்லியுமே த்ரீ தட்டி தூக்கலாங்க. அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதம் ஆரம்பித்து நம்ம வீடியோ ஒரு ரெண்டு ஒரு நாளாக போடலிங்க. சரிங்களா, மூணு நாளாக வீடியோ போடல. எம்சி guessing குரூப் ஓப்பன் பண்ணதுனால போட முடியாமல் போச்சுங்க. சரிங்களா, இப்போ இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறாம் தேதி. சரிங்களா, ஏழாம் தேதி விட்டுருங்க. ஆறு நாள், ஆறு நாளில் நம்ம நாலு வின்னிங் கொடுத்துருக்கோம். நாலும் ஏபிசி வின்னிங், அதில் ஒன்று டேரக்டேட்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா, ஸோ அதுக்காக சொல்கிறோம். இதுக்கு எந்த மாதிரி ஒன்று கொடுத்துருந்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? அப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எட்டு ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பர் நல்லாவே எடுத்து கொடுத்துருந்தோம். நான் சொன்னது என்னென்னா தெளிவாக சொல்லியிருக்கேன். மிஸ்ஸு இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருந்தோம். இது வந்து மிஷின் நம்பர் அனுப்புறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிக்காங்கன்னு எடுத்து அனுப்பியிருந்தோம். இது ரெண்டுலேயும் வர ஒரே காமன் இது வந்து ரெண்டு ரெண்டு ஒன்பது தாங்க. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம், ஆறுநூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோங்க. ஸோ இதை போய் பாருங்கள், வின்னிங் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? வின்னிங் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோங்க. ஸோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்காங்க. இருந்தாலும் நம்ம எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வந்துச்சுன்னு சொல்லிட்டோம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோட, அதாவது டிசம்பர் மாதத்தோடைய நாலாவது ஏபிசி வந்து நாம் வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நாலாவது ஏபிசி வந்து வின் பண்ணியிருக்குங்க. சரிங்களா? நாலாவது ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். இன்னும் எத்தனை நாள் ஆயிருக்கு நீங்களே யோசிச்சு பாருங்கள். சரிங்களா? எத்தனை நாள் ஆயிருக்கு? ஆறு நாளில் நாலு நாள் ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். ஒரு டைரக்ட் ஹிட்டு வேறு வந்திருக்கு. சரிங்களா? டைரெக்டாகவே ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் வந்து சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாங்க. சரிங்களா? இப்போ guessing பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ. சரிங்களா? பி போர்டில் சரி ஏ போர்டில் ஜீரோ ஆறு ரெண்டு நாலுன்னு கொடுத்துருக்குங்க. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு டபுள்ஸ் அடித்தாவோ, சரிங்களா, ஒரு டபுள்ஸ் அடித்தா ஒரு ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். சரிங்களா? எப்போ இந்த மூணு நம்பர் மெயினாக பார்த்துக்க சொல்லுவோம், மேலே இருக்கிற மூணு நம்பர். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் ஏழு, சரிங்களா, ஏழு ஒன்பது எட்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்குங்க. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆறு, சரிங்களா, நாலு ரிப்பீட் மேலே கொடுத்தது நாலு ரிப்பீட்டு. மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதை மாற்றிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்த நம்பர் அப்படியே கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பரில் அடிக்கிறத பொறுத்து அதை மாற்றிக்கலாம். மேபி மிஷின் நம்பரில் வந்து திரும்ப நாலு ஒன்பதோ வரலாங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். நாலு ஆறு ஜீரோ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் முன்னாடியே மார்க் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ ஜீரோன்றது ஒரு போர்டு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? ஒன்று அஞ்சு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு மார்க் பண்ணுறேங்க. ஒரு போர்டில் மேக்ஸிமம் மூணு நம்பர் நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? மூணு நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணுறோம். சரிங்களா? மெயினாக பார்த்துக்கூடிய நம்பர் இதை அப்புறம் மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் ஏழு ஒன்பது. சரிங்களா? ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாலாம் நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு தான் வருது, மீண்டும் வருது. சரிங்களா? அது நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம இது பண்ண முடியும். சரிங்களா? அதில் வந்து ஜீரோ வந்து நம்ம ஜீரோ தான் இறங்குது அப்படின்றத நம்ம போட்டாங்க. இந்த ஏழுக்கு ரெண்டோ மூணோ கூட வரலாம் இந்த மாதிரி. சரிங்களா? ரெண்டோ மூணோ வந்து கூட ஜீரோ கூட சேர்ந்து வரலாங்க. அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதை நான் ரவுண்ட் பண்ணிடுறேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த நாலாம் நம்பர் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு மாற்றி வச்சுக்கலாம். சரிங்களா? அதில் எப்படி கொடுக்குன்றதை பார்த்து யோசிச்சு வச்சுக்கலாம். ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், சரிங்களா, ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், சாரிங்க சாரி ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சிச்சு. ம் ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இதில் பார்த்தீங்கன்னா ஸோ நாலாம் நம்பர் வருது. சரிங்களா? நாலு ஒன்பது வருது. ஆனால் நான் ஒரு நம்பர் தான் அதுலேருந்து எடுத்திருக்கேன் மேலேருந்து. சரிங்களா? எடுத்திருக்கேன். ஸோ இது மெயினாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்பர் நம்ம மார்க் பண்ண நம்பர் மெயினாக பார்த்துக்கோங்க. அதில் இந்த ஜீரோ அப்படின்றது கண்டிப்பாக ஒரு போர்டு இருக்குது. சரிங்களா? ஏ போர்ட்லேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. அதனால் ஆல் போர்டில் கூட ஜீரோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ அஞ்சு எட்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு ஜீரோ எட்டு ஒன்று எட்டு ஏழு. சரிங்களா? ரெண்டு ஏழு ஆறு நாலு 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 ஆறு ஏழு ஆறு எட்டு. சரிங்களா? ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ. இப்போ தான் சொன்னேன், ஜீரோ வச்சு வரணும்னா இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஜீரோவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது சரிங்களா? இங்கே பாருங்கள், ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். அதனால் ரெண்டு ஜீரோ யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் வீடியோவை தெளிவாக பார்க்க சொல்கிறோம், கேட்க சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம நல்ல ஒரு guessing இப்போ பாருங்கள், இப்போ தான் நான் சொன்னேன் நான். சரிங்களா? எத்தனை வின்னிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஆறு நாளில் நாலு வின்னிங் கொடுத்துருக்கோம். அதில் ஒன்று டைரெக்டாகவே ஹிட் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்காக நம்ம சொல்கிறோம், அதுக்காகவும் ஒரு சேனல் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம guessing வந்துக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அதுதான். சரிங்களா? ஒரு அங்கீகாரம் மாதிரி. ஸோ என்ன ஒரு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காகவும் ஒரு லைக் ஒன்று பண்ணி விடுங்க. இந்த வீடியோ இந்த வார்த்தை கேட்கும் போது கூட லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ லைக் பண்ணாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பதினோராயிரம் பேர் இருக்கிறாங்க, ஆயிரம் பேர் தான் பார்க்குறாங்க, நூறு பேர் தான் லைக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நூறு பேர்த்துக்கு மட்டுமே நான் தனியாக வீடியோ போட்டு போயிடலாம். சரிங்களா? அந்த விஷயத்துக்காக சொல்கிறோம். ஒரு லைக் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இந்த நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அவங்க நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா தெளிவாக கேட்டிங்கன்னா தாங்க உங்களுக்கு வரும். இப்போ ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்கோம், ரெண்டு ஜீரோவும் யூஸ் பண்ணிக்காங்கன்ற வார்த்தையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் அது முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எங்களை guessing எடுத்து வரும். சரிங்களா? என் மிஷின் நம்பர் வருது இல்லைங்களா, வந்ததுக்கப்புறம் ஒரு guessing, ஏன்னா நம்ம கொடுத்த guessing மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுனால இங்கே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மாறும், அதனால் எடுத்து கொடுப்போம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நீங்கள் தெளிவாக பார்த்தா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் முடியும். சரிங்களா? இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்க்க தரலாம். ஸோ த்ரீ டி பார்க்கும்போது எல்லாமே கேட்பாங்க, ஒரு ஃபோர் டி இந்த மாதிரி எது வந்தாலும் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் எப்படின்னா ஃபார்முலாவில் வருதோ அதை நம்ம அப்படியே எடுத்து கொடுத்துருவோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ முப்பத்தி ஏழு, சரிங்களா, எட்நூற்றி இருபத்தி ஒம்பது நேற்றும் கொடுத்துருந்தோம், இன்றைக்கும் கணக்கில் வருது, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது பாருங்கள், இந்த ஜீரோ மூணு பேர் வருது. உள் நம்பரையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். சில பேர் வந்து யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உள் நம்பர்லேயும் சில டைம் வந்திருக்கு, நிறையா ட்ரிப் அடிச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதை தான் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு போட்டுக்கிறோம், நூற்றி இருபத்தி ஏழுன்னு போட்டிருக்கோம். அதேமாதிரி ஜீரோ எட்டு ஜீரோ அஞ்சுங்க. சரிங்களா? எட்நூற்றி அஞ்சு.
எட்நூற்றி இருபத்தஞ்சி, ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? சரி, ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ஒன்று இதை தாங்க நான் சொன்னேன். ஜீரோ ரெண்டு இரநூத்தி அஞ்சு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. சரிங்களா? கீழே எடுத்து கொடுத்துருக்கேன், இருந்தாலும் சொல்லிடுறேங்க. ஆறு எட்டு ஆறு. சரிங்களா? இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எண்பத்தஞ்சுங்க. சரிங்களா? எட்நூற்றி அஞ்சு கொடுத்துருந்தோம், ஜீரோ எண்பத்தஞ்சு. இதை தான் நீங்கள் கம்பேர் பண்ணணும். ஜீரோ ஐம்பத்தொன்று இருபது ஐம்பத்தொன்னு கொடுத்துருந்தோம், ஜீரோ இருபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி எட்டு எட்டு ஏழு எட்டு எட்டு கொடுத்துருக்கோம், எட்டு எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஒரு கண்ணு வச்சுக்கோங்க இந்த நம்பர் மேலே. சரிங்களா? இந்த அன்லைன் பண்ணுற நம்பர்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு அடித்த நம்பரே வரதுனால திரும்ப இது ஏற்கனவே கெஸ்ஸிங்கில் வந்துச்சு. நம்ம இருந்தாலும் நம்ம திரும்பவும் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? என்ன வருதோ அதை எடுத்து கொடுத்துருவோங்க, மாற்றக்கூட மாட்டோம். சரிங்களா? மாற்றுறதுனால தான் ஜீரோ அறுபத்தஞ்சு அன்றைக்கி நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் கொஞ்சம் இதானது, அதுக்காக தான் அப்படி எடுத்து கொடுத்துறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு நானூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? நானூற்றி இருபத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. நாலு நாலு அஞ்சு அஞ்சு வரும். அதை கூட நீங்கள் ஒரு பேர் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஏற்கனவே மேலே ஜீரோ முப்பத்தி ஒன்று இந்த ஜீரோ மூணு சொல்லியிருந்தேங்க. முந்நூற்றி ஒன்று வருது, தொள்ளாயிரத்தி பதிமூணு வருது. கொஞ்சம் வச்சுக்கோ, கண் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் அன்லைன் பண்ண முடியலைங்க, அதனால் கீழே பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு ஜீரோ நாற்பது. ஒரு ஜீரோ கன்ஃபார்ம்னு சொன்னோம். ஏ போலும் ஜீரோ வந்தால் இந்த நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், அதுக்காக சொல்லியிருக்கோம். இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க, எல்லாத்துக்கும் தெரியும். முந்நூற்றி இருபத்தொன்று முந்நூற்றி பன்னெண்டு அந்த மாதிரி நம்பர், அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று. சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அறநூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு வந்து த்ரீ டி நம்பர்ஸ் அமைஞ்சிருக்கு. நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். ஏன்னா பத்தாம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் நான் எடுத்து கொடுத்துருவேன். சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அது வந்து எங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணி டெய்லி வீடியோ போடுறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். உங்களால் முடியாத பட்சத்தில் கூட அவங்க எடுத்து அதை பயன்படுத்திப்பாங்க. அதுக்காக கூட ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், கேளுங்க. சரிங்களா? கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் கொடுக்குற கெஸ்ஸிங்கை நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணி ஃபுல் வின்னிங் வாங்க முடியுங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் இப்போ வரைக்கும் நாலு வின்னிங் கொடுத்துட்டோம். ஏபிசி நாலு ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். டேரெக்டாகவும் ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? மிஷின் நம்பர் guessing வந்தப்புறம் எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஒன்பது அறநூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் எழுதியிருக்கோம். அடுத்த நாள் ரிசல்ட் வந்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சு அந்த நம்பரை ஆல்ட்ரு பண்ணி எழுதி வச்சிருக்கோம். ஸோ எதுபடி பார்த்தீங்க அப்படின்னா சி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இந்த நாலு இந்த பேர் வந்தாவே ஜீரோ ஒன்று வருங்க, கொடுத்துருக்கோம் ஆறாம் நம்பர். சரிங்களா?
இதுதான் சி போர்டில் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஜீரோ கொடுத்துருக்கோம், ஆறு கொடுத்துருக்கோம், ஒன்று கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஷார்ட்கட்டில் எப்படி அமையுதோ அதே மாதிரி தாங்க வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு நாலுன்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருப்போம், வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து அதெல்லாம் அதிகப்படியான கணக்கில் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்பர் வந்து ஆல்ரெடி நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்தனால அதிலேருந்து நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் பிக் பண்ணி எடுங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் வருங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, அதுக்காக சொல்கிறோம். ஸோ நீங்கள் உங்களோட கணக்குப்படி கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ஏழுன்னு கொடுத்துருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐநூற்றி எண்பதுன்னு ஒரு நம்பர் வருது இல்லைங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ எண்பத்தஞ்சு எட்நூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருப்போம். ஸோ இப்படி தான் கம்பேர் பண்ண சொல்கிறோம். மேலே எப்படி கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒருவேளை இதுக்கு ஏழுக்கு ரெண்டு அப்படின்னா கூட இந்த நம்பர் வந்துடும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் அமையுது, ஏன்னா அந்த மாதிரி தான் வருங்க, சரிங்களா? அதனால் திரும்ப சொல்கிறோம். ஸோ அதனால் அதை பயன்படுத்திக்காங்க, அந்த மாதிரி எடுத்து பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you. M C guessing குரூப்பை யூஸ் பண்ணிக்கோங்க எல்லோரும்.